காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கரூர் பற்றி இப்பொழுது பேசவில்லை, பின்னர் பேசுகிறேன் என்று கூறிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், தவெக ஆட்சி அமைந்தால் என்னவெல்லாம் செய்வோம் என்று பல வாக்குறுதிகளை கொடுத்தார். அதில் உங்கள் அரசவை புலவர்கள் யாராவது இருந்தால் கைக்குட்டை எடுத்து கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். சட்டசபையில் தொடங்கி எல்லா நிகழ்ச்சிகளிலும் தவெக மேல்தான் அவதூறு பரப்புகிறீர்கள். நாம் ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம், மக்கள் நம்மை கண்டிப்பாக வர வைப்பார்கள். மக்களால் அமைக்கப்படும் ஆட்சியில் அனைவருக்கும் நிரந்தர வீடு இருக்க வழிவகை செய்யப்படும். வீட்டிற்கு ஒரு மோட்டார் வாகனம் இருக்கும் வகையில் வழிவகை செய்யப்படும். வேலைவாய்ப்பை பெருக்கும் வகையில் தமிழக பாடத்திட்டத்தை மாற்ற வேண்டும். அரசு மருத்துவமனைகளுக்கு மக்கள் அச்சமின்றி செல்ல வேண்டும். வீட்டில் ஒருவர் பட்டப்படிப்பை முடித்திருக்க வழிவகை செய்யப்படும். சட்டம் ஒழுங்கு மிக சிறப்பாக வைத்து அனைவருக்கும் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்று பல அறிவிப்புகளை கொடுத்திருக்கிறார் விஜய். விஜய் தற்போது வெளியிட்டிருக்கும் அதிரடி அறிவிப்புகள் நிச்சயம் அவருக்கு வாக்குகளை வாரி கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.